வாழ்க்கை என்பது ஒரு இல்லறத்தில் இருக்கக்கூடிய நன்மை, நன்மைக்கு மீறி ஒரு செயல்பாடான விஷயங்கள். இந்த சுண்டு விரல் வந்து என்னுடன் வா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சுண்டு விரலை பிடிக்கிறது.
அப்படியே அவருக்கு
அதே மாதிரி வாழ்க்கையில சிறப்பாக வாழ்வதற்கு இல்லற திருமணம் என்பது ஒரு உகந்ததாக அமையக்கூடிய ஒரு தன்மை. எத்தனையோ ஜாதகங்கள்ல எத்தனையோ இடங்கள் இருக்கும். அதில் ஏழாம் இடம் என்பது திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக அந்த இல்லற திருமணம் அமைகிறது. அந்த இல்லற திருமணம் நம்ம பெருசாக ஊரை கூப்பிட்டு செஞ்சாலும் சரி சிம்பிளாக வச்சாலும் சரி, அந்த மணமகன் கெட்டக்கூடிய திருமண தாலி என்பது மஞ்சள் கலந்த தாலி என்பது குருவை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த குரு என்பவர் இந்த இடத்துல போனோடனே குழந்தை பாக்கியத்துக்கு உருவாகக்கூடிய ஒரு தன்மையும் வரக்கூடியது உண்மை. இல்லறம் என்பது நல்வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் முதலே சொல்லிட்டேன். இருந்தாலும் அதுல வந்து நம்ம வேகமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய இவர் டிராவல் வச்சிருக்கார். வேகமாக ஓடிட்டு இருக்கும்போது இடையில என்ன வரும்? வேகத்தடை வரும். அந்த வேகத்தடையை தாண்டி தான் அந்த போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி இல்லறங்கள்லையும் வேகத்தடைகள் வரத்தான் செய்யும். அந்த வேகத்தடைகளை தாண்டி நாம் பயணிப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் ஒன்று. அதே மாதிரி கல்யாணம் என்பது ஒரு ஒரு சிறப்பு மிக்கது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ள அடுத்தடுத்த கட்டங்கள். இவர் இப்போ பேச்சுலராக இருக்காரு, என்னுடன் வா என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்றது ஏழாம் இடம். அந்த காலகட்டங்களை தாண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பயணங்கள் செல்லும் பொழுது அந்த பயணத்தை நாம் அதை இனிமையாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கசப்பாக ஏற்படுத்த அது கசப்பாகவே போகும். சரியா? வாழ்க்கையில மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்றது ஒரு சிறப்பு. ஆனா மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் நம்ம கூட மனசோட வரணும்னா என்ன செய்யணும்? நல்லா அவரும் மனசை புரிஞ்சுக்கணும் பெண்ணுங்கிறது. சரியா? இப்போ சொல்லும் போதெல்லாம் தலைய தலைய ஆட்டிக்கிட்டு கடைசி காலத்துல இவர் இப்படி அவர் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் இது வரக்கூடாது. சரியா? இப்போ இது முதல் படி திருமணம். அது பேச்சுலராக வாழ்ந்தாச்சு, கல்யாணம் தாலி கட்டியாச்சு, அடுத்து குழந்தை பாக்கியம். ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை பெருசாக வளர்ந்தது, அந்த குழந்தைக்கு நம்ம பாடு பார்க்கறது, இப்படின்னு நம்ம படிகளை ஏறிக்கொண்டே இருப்போம். அந்த ஏறிக்கொண்டே இருக்கக்கூடிய படிகளை வழுக்குகளும் சறுக்குகளும் வரத்தான் செய்யும். சரியா? அந்த வழுக்குகளையும் சறுக்குகளையும் நம்ம பார்க்காம நம்ம படிகளை மேலே ஏறிக்கிட்டே போயிட்டு இருந்தா வாழ்க்கை என்ற பயணம் நமக்கு இனிமையாக அமையும். சரியா? இந்த இனிமையான வாழ்க்கையை நம்ம சுகமாக வாழ்வதற்கு ஆதித்ய நவக்கிரகங்களும் ஒரு காரணமாக அமைகிறது. இந்த வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணல, இறைவன் நமக்கு முடிவு பண்றான். அந்த முடிவை எடுக்கிறது நவக்கிரகங்கள் தான். அதுக்கு எடுக்கும் அந்த நவக்கிரகங்களுடைய கட்டியை நம்ம பிடிச்சிக்கணும். இல்லற திருமணம் மட்டும் காலையில் எந்திக்கணும், வாச தெளிக்கணும், விளக்கேற்றணும், இப்படின்னு ஒவ்வொரு காரியங்களும் நம்ம செய்யும் பொழுது இருக்கும். இவர் பயணங்கள், இவர் நைட்டும் பகலும் டிராவல்ஸ் வச்சுக்கணும், நைட்டும் பகலும் ஓடுவார். இதுக்கு என்ன செய்யணும்? நம்மளுடைய மாங்கல்யம் வந்து நமக்கு திடமாக கல்யாணம் பண்ணக்கூடிய இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய அம்சம், இந்த ஒம்பது டு பத்தரை நல்ல நேரம். இந்த நேரத்தில் கல்யாண காரியங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் தொடர்வதற்கு இறை அருள் புரிவார். அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் ஈடுபாடு வச்சுக்கணும். ஆன்மீகம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. சரியா? வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும். ஆன்மீகத்தோடு வாழ்ந்தால் இரு இறை அருளும் நல்லா சிறப்பாக இருக்கும். சரியா? நல்லபடியாக மேலும் மேலும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நிறைய வாழ்ந்து எல்லா சேமங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும்.
நன்றி, வணக்கம்.